எனக்கு மட்டும் பார்த்திங்கன்னா புதுசு புதுசாக எங்கேருந்து வேலை வரும் அப்படின்றதே தெரியலங்க. ஸோ காலையில் வந்து பார்த்திங்கன்னா கார் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிகிட்ருந்தோம். க்ளீன் பண்ணி முடித்த உடனே ஷாக்ஸும் வந்து வீட்டில் இருந்தது. அதுக்கப்புறமா அந்த டஸ்டிங், காரோட டஸ்டரு, அதுக்கப்புறம் காரோட டவல்லாம் இருந்தது. சரி அதையும் வந்து நனைச்சி போட்டு துவைச்சிட்டு வந்துட்டேங்க. கொஞ்ச நாள் வந்து ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா எதனா ஒரு வேலை வந்து நம்மளுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு சொல்லவே தேவையில்லைங்க, எப்போவுமே வேலை தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நைட்டு டின்னருக்கு என்ன ரெடி பண்ணலான்னு யோசிச்சப்ப பொங்கல் தான் வந்து இந்த வாரத்துக்கான ரெசிபியில் வரல. ஸோ பொங்கல் வந்து பண்ணிடலாம் அப்படின்ட்டு இப்படியே ஒரு ஒரு நாளாக வந்து ஓட்டிகிட்ருக்கேன். மாவை வந்து எப்படின்னா ஒரு 4-5 நாளைக்காச்சும் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி. ரெண்டு வேளை டிஃபனுன்றதுனால ஒரு வேளை எப்படி இருந்தாலும் இட்லி தோசை வர மாதிரி பார்த்துப்பேன். அப்புறம் மற்றதெல்லாம் வந்து மாற்றி மாற்றி யோசித்து செஞ்சிட்ருப்பேன். ஸோ இன்றைக்கி எங்களோட டின்னர் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் தேங்காய் சட்னியோடு முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காலையிலக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சு வச்சுருந்தேன். ஸோ நான் இங்கே வந்து ஓணம் ஸ்பெஷலுன்றதுனால பெருசாக வேலை இல்லை. பாய்.